உலகெங்கிலும் வாழ roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அகஸ்தியர் கௌசிக நாடி ஜோதிடர் திருச்சிற்றம்பலம் அவர்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். இவங்க நங்கநல்லூரில் இருக்கிறாங்க. இவங்ககிட்ட நம்ம பலவிதமான ஜோதிடர் சம்பந்தமான சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெறுவோம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் சார். இந்த அகஸ்தியர் கௌசிக நாடி ஜோதிடம்னு பார்க்குறீங்களே, அது என்ன முறையில் பார்க்குறீங்க?
ஆமாங்க.
நாடினா அந்த நாடி எடுத்து ஓலைச்சுவடி எடுத்து பார்க்குறீங்களா, வேறு எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பார்க்குறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
வணக்கம் ஐயா. ஒரு அழகான கேள்விகளை நீங்கள் எழுப்புறீங்க. இது அகத்திய மாமுனிவர், கௌசிக மாமுனிவர் எழுதிய ஓலைச்சுவடியை நாங்கள் இதை பார்க்குறோம். எழுதின ஓலைச்சுவடியை படித்து பார்க்குறோம். அது படித்து பயிற்சி எடுத்து இருக்கிறோம். அதில் வரக்கூடிய உண்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். பல விதமான ஜோதிட நிலைகள் இருக்கிறது. ஆனால் நாடி ஜோதிடம் என்பது கடவுளின் ஆசி எப்படி இருக்கிறதோ அதுபோல சித்தர்களுடைய ஞானத்தால் எழுதி வைக்கப்பட்டதை எடுத்து அதுக்கான பலன் தெரியக்கூடிய காலங்கள் வருகிற பொழுது இந்த ஓலைச்சுவடியை பார்க்கறதா சொல்றாங்க. இதனுடைய அம்சமே அதுதான். அப்போ இந்த ஓலைச்சுவடி கைவிரல் ரேகையின் மூலமாக அந்த கைவிரலில் இருக்கக்கூடிய ரேகை அம்சத்தின் தெரிந்து கொண்டு அந்த ஓலைச்சுவடியை சம்பந்தப்பட்ட ஓலைச்சுவடியை தேடி எடுத்து பார்க்கக்கூடிய காலங்கள் அது சம்பந்தமாக அந்த ஓலைச்சுவடி நாங்கள் பார்க்குறோம். பல நிலைகளில் பல விதமான சாஸ்திரங்கள் இருக்கிறது. அது எங்களோடது வேலை அல்ல. இது ஓலைச்சுவடி எழுதி வைக்கப்பட்டது எடுத்துரைக்கிறது தான் எங்களுடைய பணி.
ஐயா, எவ்வளவோ ஜோதிட முறைகள் இருக்குது.
சரி
எல்லாரும் பல விதமான ஜோதிட பாணியில் அவங்கவுங்க பாணியில் பார்த்துட்ருக்காங்க. இந்த நாடி ஜோதிடத்தை ஏன் பார்க்கணும், அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க ஐயா.
ஐயா, அந்த ஓலைச்சுவடியானது சித்தர்கள் அவர்களுடைய ஞானத்தால் எழுதி வைக்கப்பட்ட ஒரு சாஸ்திர விதிகள். பல ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க உங்களுடைய கற்று வைத்திருக்கக்கூடிய வித்தைகள் ஒரு குருவை தேடி போறாங்க. ஒரு குருவை தேடி தான் அந்த குரு கிட்ட என்ன விஷயங்கள் இருக்கோ அதை அடிப்படை வைத்து அவங்களுடைய எதிர்காலங்களை அவங்க சொல்றாங்க. அந்த குரு கிட்ட என்ன இருக்கோ அதை தான் அவங்க சொல்ல முடியும், கற்றுக்கிட்டதை தான் சொல்ல முடியும். அந்த ஜோதிடர்கள் பல விதத்தில் சொல்றாங்க. சாஸ்திரங்கள், வான சாஸ்திரங்கள், அந்த ஜோதிடம் பார்த்து சொல்றது, அவர் பிறப்பு டைம் வச்சு சொல்றது, எண்ணியல் சாஸ்திரங்களை சொல்றது, கிளி ஜோதிடங்களை பார்த்து சொல்றது, இன்னும் பட்சி சாதங்களை பற்றி சொல்றது, இதெல்லாம் இயற்கையாக இருக்கும். ஆனால் இந்த ஓலைச்சுவடி இறைவனுடைய அனுகிரகங்களால் அவருக்கு சமமான மதிப்பு மிக்க ஒரு சக்தி படைச்சவங்க தான் சித்தர்கள். அந்த சித்தர்கள் அவங்க ஞானத்தால் இந்த ஓலைச்சுவடியை மனித குலமே அறிந்து கொள்வதற்காக எழுதி வச்சிருக்காங்க.
அதில் வந்து இயல், இசை, நாடகம், ஜோதிடம், மருத்துவங்கள் எழுதியிருக்கிறாங்க. இந்த ஓலைச்சுவடியில் நாங்கள் படிக்கிறது, இந்த ஓலைச்சுவடியின் மூலமாக மனித குலங்கள் தழைப்பதற்காக, மனித குலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்காக அனைத்து விதமான பலன்களை மனித குலங்கள் அறிந்து கொள்வதற்கான பலன்களை எழுதி உள்ளார்கள். எழுதி வைக்கப்பட்டதை அவங்க ஓலைச்சுவடி கைவிரல் ரேகையின் அமைப்பு மூலமாக தேடி எடுத்து வாசிப்பது எங்களுடைய கடமையாக கருதப்படுகிறது.
ஐயா, இப்போ நிறைய பேர் நான் உலகத்தில் வந்து கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மன கஷ்டத்தில் வருத்தத்தில் இருக்கிறாங்க. அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை வரம் கொடுக்குற சித்தர்கள் யாராவது இருக்காங்களா? அது என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க ஐயா.
ஐயா, இந்த சித்தர்களுடைய விஷயமே ரொம்ப விசேஷமான ஒரு விஷயங்கள் இருக்குல்ல ஐயா. அதில் காரணம் என்னென்னா, அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஆணு பெண்ணு ரெண்டு பேருமே ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா தழைச்சி நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட வாழ்வாங்க, நல்லா புத்திர சந்தானம் குழந்தை பாக்கியங்கள்லாம் கிடைக்குன்ற அடிப்படையில் தான் ஜோதிடம் அங்கங்கே போய் பார்த்து அந்த நல்ல விவரமான ஜோதிடர்கள்லாம் பார்த்து அதுக்கான பலன் தெரிஞ்சு தான் கல்யாணமே பண்ணியிருக்கணும். ஆனால் இந்த விஷயத்தில் அவங்க ஏன் சாஸ்திரம் பார்த்து கல்யாணம் பண்ண ஏன் நம்ம குழந்தை இல்லை அப்படிங்கிறது கேட்பாங்க. ஒரு விதியினுடைய சாராம்சத்தின் பிரகாரம் தான் ஒரு மனைவி ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் கணவர், இந்த ரெண்டு பேருக்கும் அன்னோன்யங்களாக இருந்து வாழ்வில் சிறப்பு தேடிக்கும், புத்திரங்கள் ஏற்படுத்தும், குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும், குழந்தை பாக்கியங்கள் எல்லாம் சீரும் சிறப்பாக செல்வாக்கோட ஆயுள் காலம் வரைக்கும் குறைவில்லாமல் வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. எந்த குறையும் கிடையாதுங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் சித்தர்கள் மட்டும்தான் இந்த ஆண்டு காலம் இவங்க குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து இந்த வயதுக்கு பிறகு எங்களை தேடி வந்து ஓலைச்சுவடி மூலமாக உரிய கர்ம பாவங்கள் ஏதாவது இருக்கா என்று ஆராய்ந்து பார்த்து அந்த ஆராய்ந்த பிறகு அவங்களுடைய பரிகாரங்கள் ஏதாவது செய்து கொண்டால் இந்த வயதிலிருந்து இத்தனை வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து இத்தனை வயசுல இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரும் அப்படிங்கிற சித்தர்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க. உலகத்திலே மிக சிறப்பான ஒரு வைத்தியமாக இருந்தாலும் சரி, ஒரு மனித குலத்தினுடைய சாஸ்திர விதிகளை அறிந்து அவருடைய எதிர்காலங்களை மிக துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரே சாஸ்திரம் நாடி சாஸ்திரம் தான். ஆகையினால இந்த புத்திரசானங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு குழந்தை இருக்குமா இருக்காதா, வருமா வராதா, எத்தனை வயசுல வரும் அப்படின்னு அருள் பாய்ச்சிருக்காங்க முனிவர்கள். அதுதான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக எந்த வயசுல வரும், வரன் கொடுக்க வேண்டிய நிலையில சித்தர்கள் அந்த விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க.
ஓ, சரிங்க, ரொம்ப நன்றி ஐயா. மிக அழகாகவும் சிறப்பாகவும் எல்லாருக்கும் பயன்படும் மாதிரியான பல விளக்கங்களை அளிச்சிருக்கீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
roja tamil tv viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.